ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னா, வார இறுதி நாளான ஞாயிற்றுக்கிழமை சந்தை நரிக்கட்டியூர் கரூரில் இருக்கோங்க. வாங்க பார்க்கலாம். அருமையாக காய்கறிகள்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய இங்கே பார்க்கலாம் வாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை சந்தைங்கிறது பார்த்திங்கன்னா மக்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வார இறுதி நாள் எல்லா மக்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. அடுத்த ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள்லாம் வாங்கி வச்சுக்கலாம். அருமையாக எல்லா காய்கறிகளும் சரியான விலையில், ரொம்ப குறைவுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, சரியான விலையில் இங்கே வந்து வாங்க முடியும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க காய்கறிகள்லாம். அதே மாதிரி எல்லா காய்கறிகளும் இங்கே வந்து ஒரு பக்கமாக வந்து வாங்கிக்கலாம். ஃப்ரூட்ஸ் கிடைக்கும், காய்கறிகள் கிடைக்கும். ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள்லாம் இங்கே கிடைக்கும். வாங்க வரிசையாக என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மக்காச்சோளம், சோளக்கருது. எல்லா பக்கமும் ஸ்வீட் கார்ன் மட்டும்தான் கிடைக்கும். இங்கே வந்து சோளக்கருதும் கிடைக்குதுங்க. வெங்காயம், உருளைக்கிழங்கு, மாங்காய், தேங்காய், தக்காளிலாம் வந்து சீப்பு தாங்க. 20 ருபீஸ்க்கு பெர் கேஜி. இதே நார்மல் ஷாப்பில் வாங்கினீங்கன்னா 30, 35, 40. பழமுதிர்ச்சோலைலாம் போனீங்கன்னா 35, 40 போடுறாங்க. வெங்காயம், முட்டைக்கோஸ், வாழைத்தண்டு, வாழைக்காய். வார இறுதி நாள் ஞாயிற்றுக்கிழமை சந்தை நரிக்கட்டியூர் கரூர். வாரம் வாரம் இந்த சந்தை கூடுதுங்க. நேரடியாக வியாபாரிகள் கடை போடுறாங்க. மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குது, வியாபாரிகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய இந்த சந்தை எங்கே இருக்குது அப்படின்னா நரிக்கட்டியூர் கரூர். கத்திரிக்காய், வெண்டைக்காய், சுரக்காய், கீரை வகைகள் பார்த்திங்கன்னா இப்போது புளிச்சக்கீரை அந்தந்த டைமில் கிடைக்கக்கூடிய கீரைகள்லாம் இங்கே கிடைக்குதுங்க. பாருங்கள், புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. அருமையாக வச்சுருக்காங்க பாருங்கள். ஏன்னா இந்த டைமில் தான் வந்து கீரைகள், அதுவும் மெயினாக புளிச்சக்கீரை வந்து கிடைக்கிது. புளிச்சக்கீரை அவ்வளோ சத்து இருக்குங்க. கோங்குரா சட்னி செய்வாங்க, நம்ம தொக்கு செய்யலாம். கிட்டத்தட்ட ரெண்டும் ஒன்று தான். பட் ஆனால் தெலுங்கு சைடு, ஆந்திரா சைடெலாம் பார்த்திங்கன்னா இந்த கோங்குரா சட்னி டெய்லி உணவில் இருக்கும். உருளைக்கிழங்கு, வெங்காயம், வெண்டைக்காய், கத்திரிக்காய், பரங்கிக்காய், இஞ்சி, பாவக்காய், தர்பூசணி பழம் ஹைப்ரிட்டு.
বাজার হয়নি তো, মাছ আনতে গেলাম।
நான்வெஜ்ஜுக்காக மீன் இருக்குங்க. சண்டேங்கனால நான் மீன் கடையில் தான் ரொம்ப கும்பலாக இருக்குது. உருளைக்கிழங்கு, பூ வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மளிகை ஜாமானும் வந்து 20 ரூபா பேக்கெட் போட்டு வச்சுருக்காங்க. ஆப்பிள், கீரையெல்லாம் இங்கே கிடைக்குங்க. காலிஃப்ளவர்லாம் போடுங்க, காலிஃப்ளவர் போட்டிருக்காங்க. கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, கொத்தமல்லி, புதினா, கீரை வகைகள்லாம் இங்கே இருக்குங்க. பழம், பீர்க்கங்காய், பீர்க்கங்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுரக்காய், பீர்க்கங்காய்.